உங்களை தாயின் கருவில மட்டுமில்ல, தாயின் கர்ப்பத்தில் மட்டுமல்ல, முதிர் வயது வரைக்கும் அவர் உங்களை தன்னுடைய கைகளிலே ஏந்தி கொண்டிருக்கிறவராயிருக்கிறார். ஒரு தாய் எப்படி தன்னுடைய பிள்ளையை ஏந்தி கொண்டிருக்கிறாளோ, தன்னுடைய மார்போடு அணைத்து கொண்டு அதுக்கு என்ன தேவை, அதுக்கு எப்போ என்ன வேணும், அது சிரிக்கும் போது அது எதுக்காக சிரிக்குது, அது அழும்போது எதுக்காக அழுகுது, பசிக்காக அழுகுதா, வலியில அழுகுதா, இல்ல தூக்கத்துக்காக அழுகுதா அப்படின்னு சொல்லி ஒரு தாய்க்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அது போல உங்களுடைய இருதயத்துல உள்ள கஷ்டங்களை தேவன் அறிவார். ஏன்னா அவர் உங்களை தன்னுடைய கைகளில் ஏந்தி கொண்டு உங்கள் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய முகம் மாறும்போது உங்களுடைய இருதயத்துல இருக்கிற கஷ்டங்களை அவர் அறிந்து அவர் அந்த கஷ்டங்களை போக்குகிறவராய் இருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளை அவர் தீர்க்க வல்லவராய் இருக்கிறார். பயப்படாதேங்கள், கலங்காதேங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை ஏந்தி கொண்டிருக்கிறார். அதை நினைவுல வச்சிருக்கணும். அவர் என்ன பண்றாரு? நம்மை ஏந்தி கொண்டிருக்கிறார். நம்ம அவருடைய கரங்கள்ல இருக்கிறோம், பத்திரமாய் அவருடைய கரங்கள்ல இருக்கிறோம். ரெண்டாவது, சுமப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏந்துவது என்றால் என்னன்னு பார்த்தோம். இப்ப சுமப்பது என்றால் என்னன்னு பார்ப்போம். திருப்பிக் கொள்வோம். உபாகமம் 1ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே சொல்லுகிற காரியம். வருகிற வழிகளில் எல்லாம் உங்களை சுமந்து கொண்டு வருகிறார். நம்ம என்ன நினைக்க வேண்டாம், நம்ம தனியா இருக்கிறோம்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா அவர் நம்மை சுமந்து கொண்டு போகிறார். யார் நம்ம சுமப்பா அந்த பூமியில? ஒரு தகப்பன் தான். ஒரு பிள்ளையை தன் தகப்பன் சுமந்து கொண்டு போவது போல, தகப்பன் எப்படி சுமக்கிறான்? தோள் மேலே சுமந்து கொண்டு போகிறான். தாய் கைகளிலே ஏந்தி கொண்டு போனால் தகப்பன் தன்னுடைய தோள்களிலே பிள்ளையை சுமந்து கொண்டு போகிறான் இல்லையா? அப்பாவுக்கு இடுப்புல தூக்கி வச்சுக்க தெரியாது, கையில தூக்கி ஏந்தி கொண்டு போக தெரியாது. அவர் என்ன பண்ணுவாரு? தோள் மேல தூக்கி வச்சுட்டு போவாரு. அது போல நம்முடைய கர்த்தர் நம்மை தோளின் மேல சுமந்து கொண்டு போகிறவரா இருக்கிறார். இந்த இஸ்ரவேல் ஜனங்க எகிப்தின் அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க. அவங்க அந்த அடிமைத்தனத்துல இருக்கும்போது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அந்த இடத்துல இருந்து கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கி அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்டெடுத்து பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு அவர் கொண்டு வருகிறார். கொண்டு வரும்போது ஒரு பிள்ளையை தன் தகப்பன் சுமந்து கொண்டு வருவது போல, தோளின் மீது சுமந்து கொண்டு வருவது போல கர்த்தர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை தன் தோளின் மேல் சுமந்து கொண்டு வருகிறாராம். பா, எவ்வளவு நல்ல தேவன் இல்ல அவரு. இந்த தோள்களை சுமந்து கொண்டு போவதுன்றது சாதாரண காரியமா தெரியலாம். நமக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கும், அப்பா தோள் மேல சுமந்துட்டு போறாரு அவ்வளவுதானே அப்படின்றது போல தெரியும். ஆனா அது எவ்வளவு பாரமா இருக்குதுன்னு ஒருத்தர் சொல்றாரு பாருங்க. எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் வாசிப்போம். இந்த ஜனங்கள் எல்லாரையும் நான் ஒருவனாய் தாங்கக்கூடாது, எனக்கு இது மிஞ்சின பாரமாய் இருக்கிறது. யாரு சொல்றது? மோசே. இவ்வளோ ஜனங்களையும் வல்லமையாய் அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த மனுஷன் யாரு? மோசே. அந்த மோசேவாலேயே இந்த ஜனங்களை சுமந்து கொண்டு போக முடியலையா, அது எனக்கு தாங்கக்கூடாத பாரமா இருக்கிறதுன்னு கர்த்தரிடத்துல அழுகுறான். என்ன சொல்றான்? 12ஆம் வசனம் பாருங்க.
இவர்களுடைய பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு நீ இவர்களை முலை உண்கிற பாலகனை தகப்பன் சுமந்து கொண்டு போவது போல உன் மார்பிலே அணைத்து கொண்டு போ என்று நீர் என்னோடே சொல்லும்படி இந்த ஜனங்களையெல்லாம் கர்ப்பம் தரித்தேனோ? இவர்களை பெற்றது நானோ? மோசே கிட்ட கர்த்தர் என்ன சொல்றாரு? இந்த ஜனங்களுடைய பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்துருக்கிறேன், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு இவங்களை கொண்டு போய் சேர்ப்பேன்னு, அதனால நீ இவர்களை நடத்தி கொண்டு போன்னு சொல்றாரு. அப்படி நடத்தி கொண்டு போவதற்கு இவங்க ரொம்ப முரட்டாட்டம் பண்ணுகிறவர்களா இருக்கிறாங்க. இவங்களை என்னால் நடத்த முடியல. இவங்களை தூக்கி தோள் மேலே வச்சுட்டு போகிறதுக்கு நானா இவங்களை கர்ப்பம் தரித்து நானா இவங்களை பெற்றேன், நான் இவங்களுக்கு தகப்பனா, நான் இவங்களுக்கு தாயா அப்படின்னு சொல்லி அவனுக்கு அந்த பாரம் தாங்க முடியாம தன்னுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கேட்டு கொண்டிருக்கிறான். ஏன்னா இவர்கள் வருகிற வழிகளெல்லாம் அதிசயங்களும் அற்புதங்களையும் பார்க்குறாங்க. ஆனாலும் கர்த்தருக்கு விரோதமாகவும் மோசேக்கு விரோதமாகவும் முறுமுறுத்து கொண்டே இருக்கிறார்கள் இல்லையா? இப்போ எதுக்காக இவன் இப்படி சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு கொடுத்து தண்ணி கொடுத்து கர்த்தர் எல்லா வழிகள்லையும் அவர்களை நடத்திட்டு வந்தாரு. ஆனாலும் இப்போ என்ன கேட்குறாங்க, நாம் எகிப்திலே கிரயம் இல்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொம்மட்டி காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம். இப்போ இவங்களோட இருதயம் எங்கே தான் இருக்குது? எகிப்து தேசத்தை பற்றி கொண்டே இருக்கிறது. நாங்கள் அந்த இடத்துல மச்சங்களை சாப்பிட்டோம், மீன் சாப்பிட்டோம், வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம், அந்த காய் சாப்பிட்டோம், இவ்வளோ கீரை, வெங்காயம், வெள்ளை பூண்டு இதெல்லாம் சாப்பிட்டோம். அதெல்லாம் அவங்களுக்கு நினைவுக்கு வருகிறது. இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது, இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பதாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள். அங்கே விதவிதமாக சாப்பிட்டோம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காய் சாப்பிட்டோம், ஒவ்வொரு மாம்சம் சாப்பிட்டோம். ஆனால் இந்த இடத்துல நமக்கு அதெல்லாம் இல்லை, வெறும் மன்னா, டெய்லியும் வெறும் மன்னாவே சாப்பிட்றோமே, மன்னாவை தவிர நமக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக புலம்புறாங்க. மாம்சம் வேணும்னு சொல்லி மோசேக்கு விரோதமாக அவர்கள் புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். இதை பார்க்கும்போது இவனுக்கு பயங்கரமாக கோபம் வருது. யாருக்கு? மோசேக்கு. கர்த்தர் இவ்வளோ அற்புதமாக நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரு, அதை கூட இவங்க நினைக்காம எகிப்தில் அப்படி சாப்பிட்டோம் அப்படி சாப்பிட்டோம்னு யோசிக்கிறாங்களே. எகிப்தில் எப்படி அடிமைத்தனத்தில் இருந்தாங்க, எவ்வளோ அடி வாங்கினாங்க, எவ்வளோ மிதிப்பட்டாங்க, எவ்வளோ வேலை செஞ்சாங்க, எவ்வளோ பாடுபட்டாங்க, அதெல்லாம் நினைக்க மாட்றாங்க. அந்த இடத்துல அவங்க அனுபவித்த சொற்ப இன்பத்தை மட்டுமே அவங்க நினச்சி திரும்ப அங்கே போகிறதுக்கு தான் யோசிக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் முழுவதுமாக ஒரு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் கொண்டு போய் சுகமாய் வாழ வைக்க நினைக்கிறாரு. இவங்களுக்கு இந்த இடத்துல முழுவதும் அடிமைத்தனம் தான். அவங்க என்ன தராங்களோ அதான் சாப்பிடணும். அவங்க எப்போ வேலை, எவ்வளோ நேரம் வேலை வாங்குறாங்களோ அவ்வளோ நேரம் வேலை செய்யணும். வேலை செய்யலைன்னா அடி, உத, காயம், ரத்தம், இதுதான் இந்த இடத்துல நடக்குது. ஆனால் அதை தான் அந்த இந்த இஸ்ரவேலர்கள் விரும்புகிறார்கள். இதனால் மோசே மனமுடைந்து இவர்களை பெற்றது நானோ, இவர்களை கர்ப்பம் தரித்தது நானோ, இவர்களை எதுக்கு நான் ஒரு தகப்பன் சுமந்து கொண்டு போவது போல போகணும், எனக்கு இது ரொம்ப பாரமாக இருக்குது, என்னால் இதை தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி புலம்புறான். பார்த்தீங்களா? கர்த்தருடைய பிள்ளைகளை வழிநடத்தி கொண்டு போவது என்பது சாதாரண காரியம் அல்ல. இன்றைக்கும் ஒரு சபையை வைத்து நடத்துகிற போதகனுக்கு அது சாதாரண காரியம் அல்ல. எவ்வளோ ஜனங்கள், பல தரப்பட்ட மக்கள் வருவாங்க. ஒவ்வொருத்தருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் வேறுபடும். எல்லாரையும் ஒன்றிணைத்து அவர்களை எல்லாரையும் கர்த்தருக்குள்ளாக வழி நடத்துவது என்பது ஒரு போதகருக்கு ஒரு சவாலாக தான் இருக்கும். இப்போ மோசேக்கு எவ்வளோ பெரிய சவாலாக இருக்குது அது. 6 லட்சம் பேர், காலாட்கள் மட்டும் 6 லட்சம் பேராக இருக்கிறார்கள். அதாவது ஆண்கள் மட்டும் 6 லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஆண்களை தவிர இருக்கிற பெண்கள் பிள்ளைகள்லாம் சேர்த்தா 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆட்கள் இருப்பார்கள் இல்லையா? அப்படி இவ்வளோ பேரையும் என்னால் சுமந்து கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி அன்றைக்கு மோசே கர்த்தரிடத்துல அழுது கொண்டிருக்கிறார்.